அடுத்தபடியாக அதுக்கு அடுத்தபடியாக சேர்மன் தலைவர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைப்பார்கள். அதுக்கடுத்து திரு என் எஸ் என் சத்யபிரகாஷ் அவர்கள் குத்துவிளக்கேற்றி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைப்பார்கள், திட்ட குழு உறுப்பினர்கள். அடுத்தபடியாக திரு ஸ்ரீதர் வைஸ் பிரசிடென்ட் அவர்கள் அஹ், பொதுக்குழு அஹ், குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைப்பார்கள். அடுத்தபடியாக திருமதி லதா கண்ணன்.
அதனைத் தொடர்ந்து சண்முகப்பிரியா விக்னேஷ், திருமதி சண்முகப்பிரியா விக்னேஷ். அடுத்து செந்தில் சந்தோஷ், சந்தோஷ்ஸ்ரீ செந்தில். அடுத்தபடியாக திவ்யாம்பிகை மணிகண்டன்.